அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருநா அன்னைக்கு நான் காலையிலேருந்து என்னென்னலாம் பண்ணினேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னடா அது பெருநா வீடியோ இத்தனை நாள் கழித்து போடுறேனே அப்படின்னு நினைக்காதீங்க. போட முடியல, அதனால தான் ஷார்ட் வீடியோலேயே வந்து எல்லாருக்கும் பெருநா வாழ்த்து சொல்லிட்டேன். இருந்தாலும் இப்போ ஒரு வாட்டி சொல்கிறேன், ஈத் முபாரக். எல்லாருக்கும் பெருநா எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பெருநா அன்னைக்கு மொதல் நாள் நைட்டு பார்த்தீங்கன்னா எல்லோரும் மருதாணி வச்சுக்கிட்டோம். நான் வந்து இல மருதாணி வச்சுக்கிட்டேன், அச்சித்தாள் வச்சு இல மருதாணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நைட்டு தூங்கி காலையிலேயே அலாரம் வச்சு நாலு மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிக்கும் போது பார்த்திங்கன்னா பள்ளிவாசலில் தக்பீர் ஓதிட்டு இருந்தாங்க. அதையும் மாடிக்கு போயிட்டு ஒரு வீடியோ எடுத்தேன்.
وسبحان الله بحمده بكرة وأصيلا. لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد.
பெருநா அன்னைக்கு காலையிலேயே தக்பீர் சொல்கிற அந்த சத்தத்தை கேட்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷம் வரும். சின்ன பிள்ளையில இப்போயும் அந்த மாதிரி தான் இருக்குது. சந்தோஷத்துலேயே வந்து ஒரு அழுவ வரும். மாடியில் போயிட்டு கொஞ்சம் நேரம் அதை கேட்டுட்டு வந்து வாஷ் பேசனில் கொஞ்சம் ஜாமான் இருந்துச்சு, அதையே கழுவி வச்சுட்டு நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். எங்கள் அம்மா எனக்கு முன்னாடியே மூன்றரை மணிக்கே எழுந்திரிச்சி குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அவங்க வடையும் சுட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் குளிச்சுட்டு வர கேப்பில் பார்த்தீங்கன்னா டீயும் போட்டு வச்சுட்டாங்க. நான் டீ ஊற்றி எடுத்துக்கிட்டு பிஸ்கட் நலிச்சு சாப்பிட்டுட்டு ஃபஜ்ர் தொழுவுறதுக்காக நான் ரெடி ஆகிட்டேன். பத்தி ஏற்றி வச்சுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் சாம்பிராணிலாம் ஏற்றி வச்சுட்டு ஃபஜ்ர் தொழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஜ்ர் தொழுவ உக்காந்துட்டேன். ஃபஜ்ர் தொழுவ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய ரெண்டு பொண்ணையும் எல் எழுப்பி குளிச்சுட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் தொழுவ ஆரம்பிச்சிட்டேன். தொழுதுட்டு எல்லாரும் கிளம்பியாச்சு. இந்த இந்த புடவை தான் வந்து கட்டியிருந்தேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து தொழுவ கிளம்பியாச்சு. குட்டி பையனை பாருங்கள், அழகாக சூப்பராக ரெடியாகி தொழுவுறதுக்காக போயிட்டுருக்கான்.
அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் கபீரா, வல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரா, வசுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி புக்ரதன் வஅஸீலா. லா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த்.
தொழுதுட்டு வந்ததுக்கப்புறம் காலை சாப்பாடு சாப்பிட்றதுக்கே மணி பத்தாயிடுச்சு. ஏன்னா எல்லாருக்கும் சலாம் சொல்கிறதுக்கு தான் நேரம் கரெக்டாக இருக்கும். சாப்பிட்டு முடிக்கும் போது தான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு ஞாபகம் வந்துச்சு. காலை சாப்பாடு பார்த்திங்கன்னா ரொட்டி, ஆட்டுக்கறியானும், வடை, தேங்காய் சட்னி இதான் எங்கள் வீட்டில். நான் மத்தியானத்துக்கு கறி சிக்கன் பொரித்து தால்ச்சோறு, தால்ச்சானம், அவ்வளோதான். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பிரியாணிலாம் செய்யலை. ஏன்னா பெரிய தம்பி வந்து மாமியார் வீட்டில் அவனுக்கு சாப்பாடு, சின்ன தம்பி வெளிநாட்டில் இருக்கான். அதனால் நாங்கள் நாலு பேர் தானே, அதனால் வந்து இதான் சாப்பாடெலாம் செஞ்சோம். அதிகமாக எதுவும் செய்ய கிடையாது. ரிஃபானாக்கு மட்டும் பிரியாணி இல்லைன்னா வந்து சரியாக வராது. அதனால் பிரியாணி வந்து ஆச்சிக்கிட்ட கேட்டிருக்கோம். ஆச்சி கொடுத்து அனுப்புவாங்க. ஆச்சி கொடுத்து அனுப்புறதுக்காட்டியும் வந்து ரிஃபானாக்கு பசி வந்தது வந்துட்டதுனால அப்புறம் வந்து எங்கள் மச்சான் வீட்டில் கேட்டிருந்தோம். அவங்க வந்து பிரியாணி கொடுத்து அனுப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே வந்துச்சு. மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்கினோம். தூங்கி எந்திரிக்கும் போது பார்த்திங்கன்னா மணி ஆறு ஆறு மணிக்கு எந்திரிச்சோம். ஏன்னா பெருநா அன்னைக்கு மட்டும் அவ்வளோ அசதியாக இருக்கும். ஏன்னா காலையிலே எந்திரிக்கிறது, அதுக்கப்புறம் வடை காலையிலே சாப்பிட்றதுனால அப்படியே மையலமாகவே இருக்கும். நல்லா தூக்கம் வரும் பெருநா அன்னைக்கு. செம்மையாக தூக்கம் போட்டு எந்திரிச்சிட்டு பெருநா கொல்லைக்கு கிளம்பிட்டோம். என் பொண்ணு பார்த்திங்கன்னா தூங்கி எந்திரிச்சோன்னே அல்லாஹூ இருட்டாக போயிடுச்சு, பெருநா கொல்லைக்கு போலியா அப்படின்னு சொல்லிட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டா. இதுக்கப்புறம் தாண்டி எல்லாரும் பெருநா கொல்லைக்கு போவாங்க, வெயில் டைமாக இருக்குல்ல, எல்லாரும் சாயங்காலம் தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு கிளம்பிட்டேன். எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்களேன். நான் வந்து அன்னைக்கு வீடியோ எடுத்து காமிச்சேன் பாருங்கள், அந்த லாலாந்தோப்பு தான் இது. எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அங்க பாரு அந்த பள்ளிவாசல். கையை காட்டு.
உன் கையை காட்டு. போட்டுக்கிட்டியா? பட்டர்ஃப்ளை இது. சூப்பரா இருக்கு பாரு. பானை எங்க இருக்கு ஆச்சிய? எவ்வளோ பெரிய பானை! எங்கடி ஆச்சி? அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் பெருநா கொல்லையில் பார்த்தீங்கன்னா இந்த பானை தான் ஃபேமஸாக இருந்துச்சு. நல்லா வந்து கண்காட்சி மாதிரி எல்லாரும் வந்து பார்த்து பார்த்துக்கிட்டு அதை தொட்டு பார்த்துட்டு அது கூட வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு சின்ன பிள்ளைங்கள்லாம் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபோட்டோ வீடியோலாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. தேர்தலுக்காக வந்து பானை சின்னத்துக்கு வந்து ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க பெருநா கொல்லையில். நானும் வந்து அந்த பானையை தொட்டு பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தொட்டு பார்க்க போயிட்டேன். பாருங்கள், நான் போயிட்டு அவங்கள்ட்ட கேட்டேன், இந்த பானை வந்து மண்ணில் செஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு கே மண்ணில் செஞ்சதா எதில் செஞ்சதுன்னு தெரில, மண் பானையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு போய் தட்டி பார்த்தேன். கடைசியில் வந்து அது வந்து அட்டை, மண்பானையே கிடையாது. பார்க்கறதுக்கு அப்படியே மண்பானை மாதிரியே இருந்துச்சு. எங்கள் சொட்டு பொண்ணையும் அந்த பானையில் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கலான்னு ட்ரை பண்ணோம். ஆனால் சொட்டு பொண்ணு வந்து நிற்கவே மாட்டேன்ட்டா, இறங்கவே மாட்டேன்ட்டா. அப்படியே அழுதுகிட்டே இருந்துச்சு நை நைன்னு. அவ்வளோதான், அப்படியே பானையை பார்த்துட்டு திரும்பியும் மறுபடியும் பெருநா கொல்லையை சுற்றி பார்க்க பா போனோம். போகும்போது பார்த்திங்கன்னா வானத்தில் பொறை வந்து சூப்பராக அழகாக தெரிஞ்சிச்சு பெருநா அன்னைக்கு. அதையும் அப்படியே சும்மா லைட்டாக ஒரு வீடியோ எடுத்தேன். அப்புறம் பெருநா கொல்லையை சுற்றுற சுற்றல எல்லாருக்கும் தண்ணி தாகம் எடுத்துருச்சு. அப்படியே ஒரு ரஸ்னா வாங்கி குடிச்சிட்டு மறுபடியும் ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அங்க பாரு.
வா, அதுகிட்ட போ. ஹாய் சொல்லு. டோக்கன் வாங்கணுமா? அப்படின்னா நில்லு, டோக்கன் வாங்கணுமா? வாங்கிட்டு வரேன். இந்த புடி, கையில புடி. இதோ பாரு, எண்ணெய் பார்த்து. இதெல்லாம் வாங்கிட்டு அது அவங்க பிரச்சனை.
பெருநா கொல்லையை சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு போகும்போது வந்து அப்படியே ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இருக்கோம். அப்பளம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து அந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்குல்ல, அந்த உருளைக்கிழங்கு. இந்த அப்பளம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உருளைக்கிழங்கு பேர் எனக்கு தெரில ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். எதுக்கு வராத பேரை வாயில் வர வச்சுக்கிட்டு. அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் பக்கோடா வாங்கினேன். இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சரியான கூட்டம், எந்த கடைக்கு போனாலும் செம்ம கூட்டம். எல்லாத்துக்கும் டோக்கன் வாங்கி வாங்கிட்டு தான் வந்து நம்ம வந்து வாங்கணும். டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே கொடுத்து வாங்கணும்.
வீட்டுக்கு கிளம்புற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமை பார்த்துட்டா ரிஃபானா, ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு கேட்டால் சரின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வாங்கலான்னு கிட்ட போனால் அது வந்து ஒரு இடத்துல வந்து டோக்கன் வாங்கிட்டு இன்னொரு இடத்துல ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக நிற்கணுமா, என்னாடி பண்ணுறது இவ்வளோ கூட்டமாக இருக்கே அப்படின்னு நான் போகும்போது ஒரு பாய் வந்து ரொம்ப நேரமாக நான் ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு இந்த டோக்கனை வச்சு நிற்கிறேம்மா, இந்தா நீ இந்த தா டோக்கனை வச்சுட்டு இருபது ரூபா காசு கொடுமா அப்படின்னு சொன்னாங்க.
பட்டர்ஸ்காட்ச் நாலு தாங்க. பட்டர் பட்டர்ஸ்காட்ச் பட்டர்ஸ்காட்ச் மூணு தாங்க.
நல்லதாக போச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட்டு பார்த்தா வேறு லெவலில் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஆனால் வந்து எங்களுக்கு பத்தவே இல்லை. ஏன்னா ஒன்றே ஒன்று தானே வாங்கினோம், டோக்கன் வாங்க முடியாததுனால கூட்டத்தில் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஐஸ் வாங்கிட்டோம். கண்டிப்பாக அதே கடை எங்கே இருக்குது பார்த்து வாங்கி சாப்பிட்ணும், அவ்வளோ டேஸ்ட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த டைம் பார்த்திங்கன்னா மணி ஒம்பது ஆயிடுச்சு. நைட்டு கூட யாருமே சாப்பிடல. ஏன்னா வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸை மட்டும் சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஜும்கி வாங்கியிருந்தாங்க, பெரிய பெரிய ஜும்கி, ரெண்டுமே ஒன்று ஒன்று நூறுரூவா. அதுக்கப்புறம் குட்டி ஜும்கி எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். முப்பது ரூபா இந்த ஜும்கி. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் ரெண்டு மோதிரம். அதுக்கப்புறம் ரிஃபானா வந்து பிரேஸ்லெட் ஒன்று வாங்கியிருந்தா. யூடியூப்பில் பார்த்தேன், எனக்கு அதே மாதிரி இங்கே விற்கிது அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே இதை தான் வாங்கினா. நானும் அந்த பிரேஸ்லெட்டை கையில் போட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. அவ்வளோதான், நாங்கள் வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் திண்டு போட்டு சாப்பாடு சாப்பிடாம கொரட்டை அடித்து தூங்கி போட்டோம். அல்லாக்கா படுத்து மல்லாக்கா தூங்கி போட்டோம். அதுக்கப்புறம் குட்டியாக ஒரு சட்டி வாங்கியிருந்தேன், அது நூறுரூபா. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, டாட்டா பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.